ஹாய் உறவுகளே, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. வாங்க, இப்போ நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, இந்த புடவை வந்து வித்து ப்ளவுஸ் தான். அதனால் இது புடவையில் ப்ளவுஸ் வெட்டி நம்ம தைச்சிட்டோம். இந்த புடவைக்கு வந்து இப்போ குஞ்சம் வச்சு தைக்க போகிறோம். முந்தானையில் குஞ்சம் வரும் இல்லையா, அந்த குஞ்சம் வச்சு நம்ம தைக்க போகிறோம். அதுக்காக நான் ரெடிமேடாகவே கடையில் வாங்கிக்கிட்டேன். பாருங்கள், அந்த புடவைக்கு மேட்சாக வாங்கி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த குஞ்சத்தை வந்து நம்ம எப்படி இப்போ தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்கள், இனிமேல் பார்க்கும் சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அட்டையில் சுற்றி இந்த குஞ்சத்தை மடிச்சிருக்காங்க. அதில் வந்து ஸ்டாப்லர் போட்டிருக்காங்க. அந்த ஸ்டாப்லர் போட்டால் தான் விலகாமல் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதை நான் வந்து இந்த கத்திரிக்கோல் வச்சு க நெம்பி விட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு குஞ்சம் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த குஞ்சம் வச்சு ஏன் க புடவை கட்டணும் அப்படிங்கிறதுனா, புடவையில் வந்து குஞ்சம் வச்சு கட்டுறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சில புடவைகளில் டிசைனாக இருக்கும், ஆனால் குஞ்சம் இருக்காது. இப்போ நம்ம ரெண்டு பக்கமாக அந்த ஸ்டாப்லர் பின்னை நம்ம எடுத்துட்டோம். குஞ்சம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம எப்படி இதை தைக்கிறது அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு பக்கம்தான் நம்ம முந்தானையில் குஞ்சம் வைக்க போகிறோம். அதுக்கு நான் அந்த மடிப்பு கலையாமல் புடவையே எடுத்துக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நம்ம எந்த பக்கம் குஞ்சம் வைக்கிறோம், ஏன்னா ப்ளவுஸ் வெட்டியிருக்கோம் இல்லையா, அந்த சைடு தான் நம்ம குஞ்சம் வைக்க போகிறோம். அப்படியே பிரட்டி போட்டுக்கிட்டு நம்ம குஞ்சத்துக்கான அளவை நம்ம எடுத்து கையில் வச்சுக்கிருவோம். இப்போ பாருங்கள், நான் அப்படியே பிரட்டி போட்டுக்கிட்டேன். ஏன்னா உள்ளே வெளியே இருக்கும் இல்லையா, நம்ம தைக்கிறதுக்கான அளவாக நம்ம கரெக்டாக எந்த பக்கம் உள்ளே போகும், எந்த பக்கம் வெளியில் நல்ல பக்கம் வரும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ நான் அதான் பார்த்து எடுத்துக்கிட்டேன். இப்போ லைட்டாக கிராஸ் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் அந்த கிராஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம அந்த குஞ்சம் வச்சு தைக்கும்போது அப்போ தான் ஒரே நேராக நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக அந்த கிராஸில் இருக்க கிளாத்தை நம்ம எக்ஸ்ட்ரா கிராஸில் உள்ள கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ணியாச்சு. எப்படி மடிக்கிறது, ஒரு ஓரம் அடித்த மாதிரி நம்ம மடித்து தச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து குஞ்சத்தை அதில் அட்டாச் பண்ணணும். அதுக்காக நம்ம புடவையில் மடிப்பு கலையாமல் வச்சுக்கிறணும். அந்த பட்டை, அதாவது புடவையில் பட்டு புடவை மடிப்பு இருக்குல்ல, அந்த மடிப்போடு இருந்தோம்னா நம்மளுக்கு புடவை கட்டும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். முன்பக்கம் அந்த கொசுவும் சொருகிறோம் இல்லையா, அது வந்து அந்த மடிப்போடு இருக்கும்போது ரொம்பவே பக்காவாக இருக்கும் புடவை கட்டுறதுக்கு. அதுக்காக தான் இப்போ நான் வந்து புடவைய வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மடித்து ஓரம் அடிச்சுக்கிறேன்.
அப்படி தைச்சிட்டு நம்ம குஞ்சத்தை மேலே எடுத்து வச்சு தைக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் அது மாதிரி தைக்கிறேன். நல்லா நம்ம ஆள்காட்டி விரலாலையும் கட்டை விரலாலையும் மடிச்சுக்கிட்டு கவனமாக திருகாமல் அந்தந்த பார்டருக்கு அளவாக நம்மளுக்கு தைக்கும்போதே தெரியும் எந்த வசத்துக்கு வச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த அளவு கிடைக்கும் அப்படின்னு தெரியும். அது மாதிரி தான் நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு பதிவுலையுமே என்ன சொல்லுவேன்னா, பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். என்னோடய அனுபவத்தை வச்சு தான் நான் அது மாதிரி சொல்கிறேன். நான் பெண்களாகிய நம்ம சில பேர் நிறைய படிச்சுட்டு கூட வேலைக்கு போகாமல் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கு வீட்டில் அலௌட் கொடுக்க மாட்டாங்க, அதனால வீட்டில் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் வருது பார்த்தீங்களா, நம்ம சமமாக இழுக்காமல் தைச்சாத்தான் அந்த பார்டர் கரைக்கு கரை கரெக்டாக நம்மளுக்கு இருக்கும். அப்போ தான் தைக்கும்போது கரெக்டாக நம்மளுக்கு தைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக தைச்சிக்கிட்டேன். இதுக்கப்புறம் தான் அந்த குஞ்சத்தை நான் வச்சு தைக்க போகிறேன். இப்போ அப்படியே நம்ம நல்ல பக்கத்தை மேலே போட்டு குஞ்சம் எப்படி வச்சு தைக்கிறதுங்கிறத பெரட்டிக்கிட்டேன் பாருங்கள். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னாவே தெரியும். அப்படியே பெரட்டி போட்டுக்கிட்டேன். நல்ல பக்கத்தை நம்மளை பார்த்து வச்சுக்கிட்டேன். நம்ம தையல் அப்படியே மேலே அந்த குஞ்சத்தை வச்சு ஃபஸ்ட்டு அந்த பிசுறு கொஞ்சம் அந்த குஞ்சத்தில் இருக்குது, அதை நம்ம கட் பண்ணிக்கிறணும். தளவுலேருந்தே நம்ம தைக்கணும். ஒவ்வொரு குஞ்சமாக எடுத்து எடுத்து வச்சு தைக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிராமத்துலலாம் குஞ்சம் வச்ச புடவை கட்டினாலே ஒரு பெருமையாக இருக்கும். எங்கள் ஊரை பக்கம்லாம் வந்து இப்போ ஏய் பாக்கியம் பாரு குஞ்ச புடவையெல்லாம் வச்சு கட்டியிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிம்பா. இப்போ நம்ம புடவைய எடுத்து நல்ல பக்கத்தை பார்த்து போட்டுக்கிட்டோம். இந்த குஞ்சத்தில் வந்து லைட்டாக பிசுறு இருக்குது, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தளவில் ஒரு கால் இஞ்சி அளவுக்கு அப்படியே மடித்து வச்சுக்கிறணும். இப்போ நான் அது மாதிரி தான் மடித்து வச்சுருக்கேன். மடித்து வச்சு பாருங்கள், இப்போ நான் தைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு தைக்கும்போது கரெக்டாக வச்சு தைச்சிக்கிட்டு தைக்கும்போதே ஒரு இலையாடிடணும். அப்போ தான் பிரியாது, நல்லா இருக்கும் குஞ்சம். நல்லா இந்த புடவைக்கு நல்லா இந்த ரவுண்டு கல் வச்ச மாதிரி கல் தோடு வச்ச மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு கீழே குஞ்சம் ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு இது மாதிரி குஞ்சம் வச்சு தைக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தையல் நல்லா கிட்ட தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேமராவை நல்லா கிட்ட கொண்டாந்து வச்சுக்கிட்டு செல்லை கிட்ட கொண்டாந்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுனால லாங்கில் இருந்துச்சு, கொஞ்சம் தள்ளி வச்சு நான் வீடியோ அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்தேன் தையல் வீடியோவை. சரி கிட்ட வச்சு எடுப்போமேனு இப்போ கிட்ட கொண்டு வந்து வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குஞ்சம் தைக்கிற வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். நம்ம ஊசியில் ஏறிடாமல் க கரெக்டாக நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தைச்சா கூட கரெக்டாக தைக்கணும். அப்படி தைக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் தையல் தெரியலை, நம்மளுக்கு தைக்க தெரியலை அப்படின்லாம் நினைக்காதீங்க, ஈஸியாக தைக்கலாம். அதனால தான் கேமராவை கொண்டாந்து இப்போ நான் செல்லில் வந்து கிட்ட வச்சுக்கிட்டு இப்போ தைச்சிட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக தைச்சிருக்கேன். இருந்தாலும் நம்ம இன்னொரு தையல் இதில் போடணும். ஏன் ஒரு தையல் தான் போட்டிருக்கோம், இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கிடுவோம். அப்படியே நம்ம ரெண்டு தையல் இருந்தால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரியாது நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு தைக்கும்போது தான் நான் வந்து ரொம்ப பொறுமையாக நிதானமாக நிறுத்தி தைச்சேன். இப்போ ஒவ்வொரு குஞ்சத்தையும் நம்ம அப்படியே அப்படியே எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டு, ஏன்னா தையல் ஊசியில் போய் மாட்டிக்காமல் உள்பக்கமாக போய் இல்லைன்னா மாட்டிக்கும். எடுத்து எடுத்து விட்டு நம்ம தைக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து தைக்க தெரியலையேன்னு நினைக்காதீங்க. நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் நீங்கள் டெய்லர் ஆயிடலாம். நம்ம வீட்டு துணிகளை நம்மளே தைச்சிக்கலாம். நம்ம வெளியில் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க த உங்கள் நேரத்துக்கு தைச்சி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்களே தைக்க பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. வீட்டில் ஒரே ஒரு தையல் மிஷின் இருந்தால் ஒரு குடும்பத்துக்கே அது சோறு போடும். என்னோடய அனுபவம் அதுதான். அதனால தான் நான் எல்லாருக்கும் ஒரு கைத்தொழில் இருக்கணும் இருக்கணும்னு சொல்கிறது அது ஒன்றுக்காக தான். ஒரு வீடி வீடியோவில் பார்த்தேன், ஒரு சகோதரர் போட்டிருந்தார், தைக்கிறது நல்லதில்லை அப்படின்லாம் போட்டிருந்தாரு. அதை நம்ம ஏன் எடுத்து பேசிக்கிட்டு, இப்போ நான் வந்து முந்த புடவை ஓரம் அடித்து குஞ்சம் வச்சு தைச்சிட்டேன். சூப்பராக நம்மளுக்கு ப்ளவுஸும் ரெடி ஆயிருச்சு, புடவையும் குஞ்சம் வச்சு தைச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். அனைவருக்கும், வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் நன்றி.